யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, ஸ்ரீலங்காவில் மாத்திரமல்ல, ஏன் தெற்காசியாவிலேயும் வந்து மிக பிரம்மாண்டமான
காட்டுமிராண்டிகளை விட கொடுமையான ஒரு செயல்.
நேற்று என் கனவில் புத்த பெருமான் சுடப்பட்டு இறந்தார்.
இந்த நூலகம் எரித்தளிக்கப்பட்டதனுடைய நாற்பத்தி நான்காவது ஆண்டு என்ற அடி
இனிவரும் காலங்களில் கூட இப்படியான இழப்பு நடக்கக்கூடாது.
வெள்ளையை மட்டும்தான் பூசியிருக்கிறோம்.
பல்வேறுபட்ட ஏட்டுச்சுவடிகள், தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நூல்கள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எரியூட்டப்பட்டிருந்தது.
அதன் அடையாளங்களை அப்படியே பாதுகாக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் மத்தியில தான்
ஏனென்றால் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் முப்பத்தோராம் தேதி தான் எரிக்கப்பட்டது, மே முப்பத்தொன்று.
தொண்ணூறாயிரம் புத்தகங்களினால் புத்தரின் மேனியை மூடி மறைத்தனர்.
யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தில் நாங்கள் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, ஸ்ரீலங்காவில் மாத்திரமல்ல, ஏன் தெற்காசியாவிலேயும் வந்து மிக பிரம்மாண்டமான பல்வேறுபட்ட நூல்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடையாளமாக திகழ்ந்த நூலகம் எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இதே போன்ற ஒரு நாளை தான் இவ்வாறு மோசமான சம்பவம் இந்த நூலகம் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட ஏட்டுச்சுவடிகள், தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நூல்கள் சொல்லி மிகப்பெரிய இழப்புகளை, அழிவுகளை இது ஏற்படுத்தி இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த நாளில் இப்படி நிகழ்ந்திருக்கு அல்லது இந்த நூலகம் எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் கூட தெரியாம பல பேர் இந்த இடங்களை புகைப்படம் எடுக்கிறதுக்கோ அல்லது வெளிப்புற படப்பிடிப்புக்கு பயன்படுத்துறதுக்கோ இல்லை ஒரு களியாட்டமான இடத்துக்கோ அல்லது இங்கே வர்ற நிறைய பேருக்கு கூட தெரியாது இந்த நூலகம் எரிக்கப்பட்டிருக்கு, இவ்வளவு அழிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது, கல்வியில இவ்வளவு பின்னடைவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற விஷயம் தெரியாமே நிறைய பேர் வந்து போவார்கள். அந்த அடிப்படையில் இன்று மேற்கொள்ளப்படக்கூடிய அந்த நினைவுகூரல் சார்ந்து, அந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடியவருடைய மனப்பதிவுகள் சார்ந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். நிறைய பேர் இதை ஒரு கட்டிடமாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இது உணர்வு சார்ந்த ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. தாவீது அடிகளார் இந்த நூலகம் எரிகிறது அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்டு அதை பார்வையிட்டு மாரடைப்பால் மரணமடைந்தார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எவ்வளவு ஆத்மார்த்தமாக இதை நேசித்திருக்கிறார்கள். அல்லது நூலகத்துக்கும் அவர்களுக்கும் இடையிலான அந்த பந்தம் எப்படி இருந்திருக்கிறது. இன்றைக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு ச விடயங்களையும் வந்து நாங்கள் சம்பவங்களாகவோ அல்லது ஒரு நிகழ்வாகவோ தான் நாங்கள் பார்த்து கடந்து போகிறோம். அதை விட வந்து அடுத்த தலைமுறைக்கு செய்தி கடத்துகிற அந்த சரியான வேலையை செய்கிறோம். இப்படி நிறைய கேள்விகள் எங்கள் முன்னால் இருக்கிறது. அவற்றுக்கான பதிலெல்லாம் தேடப்பட வேண்டிய தேவை நிறையவே இருக்கிறது. இதான் யாழ்ப்பாண பொதுசன நூலகம் இப்போது அமைந்திருக்கக்கூடிய அந்த கம்பீரமான எழில்மிகு தோற்றம். குறிப்பாக உலகத்தில் வந்து பல்வேறுபட்ட சம்பவங்கள், வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிற வேளையில் வந்து அதன் அடையாளங்களை அப்படியே பாதுகாக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் மத்தியில் தான் இந்த நடைமுறை அல்லது இந்த அடையாளங்களை பாதுகாத்தல் அல்லது புனரமைப்பு என்ற பேரில் வந்து எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து அடையாளங்களை சிதைக்கிற ஒரு பாங்கை நாங்கள் அவதானியக்கூடியதாக இருக்கிறது. இதில் வந்து அந்த எரிச்ச சில சில விஷயங்கள் அப்படியே வச்சு செய்திருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அடுத்த தலைமுறை அதை கேட்டு அந்த செய்தியை அறிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருந்திருக்கும். எரிந்து சிதைந்த இந்த நூலகத்தினுடைய இந்த நாற்பத்தி நான்காவது ஆண்டில் வந்து அதை நினைவு கூறுவதற்காக நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அதனுடைய ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட புகைப்படங்கள், குறிப்பாக அந்த தாவீது அடிகளார் நூலகத்தை உருவாக்கியிருக்கக்கூடியவர்களுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பு என்பது இலங்கையினுடைய இனப்பிரச்சனையில் ஒரு மோசமான நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் தேதி மற்றும் ஜூன் முதலாம் தேதி ஆகியவற்றில் வந்து சிங்கள வன்முறை குழுக்களினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மோசமான விடயமாக இது குறிப்பிடப்படுகிறது. மே மாதம் முப்பத்தோராம் தேதி இரவு ஆரம்பமான இந்த வன்முறைகளின் போது யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சந்தை, வணிக நிறுவனங்கள், பத்திரிகை காரியாலயம், பொது நூலகம் இவையெல்லாம் முற்றாக எரித்து அழிக்கப்பட்டது. இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இருபதாம் நூற்றாண்டினுடைய இன மற்றும் கலாசார அழிப்புகளில் மிக பெரும் வன்முறையாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நூலக எரிப்பு வன்கும்பல்ல வந்து ஸ்ரீலங்காவினுடைய அமைச்சர் காமினி திசாநாயக்க, ஸ்ரீல் மத்திய உள்ளிட்ட பல்வேறுபட்ட அப்போதைய சிங்கள அரசியல் தலைவர்கள் அடங்கியிருந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஹிட்லர் கூட செய்யாத கொடூரமான உச்ச ஒரு மோசமான வடிவமாகத்தான் யாழ்ப்பாண நூலக எரிப்பு பார்க்கப்படுகிறது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய வரலாற்றை சுவடிழக்கச் செய்ய வேண்டும் என்ற சதி திட்டத்தின் கீழே வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள், வரலாற்று சான்றுகள், தொன்னூற்றி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத நூல்கள் இவையெல்லாம் சேர்ந்து அமைந்திருந்த தெற்காசியாவினுடைய சிறந்த நூலகம் யாழ்ப்பாண பொது நூலகம் நள்ளிரவில சிங்கள காவல்துறையால் எரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. ஈழத்தினுடைய பெரும் செல்வமாக விளங்கிய யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்குள்ள வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டுக்கு பின்னர் அனைத்துலக அளவில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு நூலகமாக இதுதான் குறிப்பிடப்படுகிறது. இன்றைக்கு கட்டிடம் மீளமைக்கப்பட்டு புதிய நூல்கள் சேர்க்கப்பட்டிருந்தாலும் கூட எரிந்து போன நூல்களும் பழமை வாய்ந்த கையெழுத்து பிரதிகளும் ஏட்டுச்சுவடிகளும் இன்னும் பல ஆவணங்களும் மீளப்பெற முடியாதவையாகத்தான் இருக்கிறது. இந்த நிறுவனத்துக்கான கரு செல்லப்பா என்னும் ஆர்வரால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வீட்டில் சில நூல்களோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயம் என்றது எல்லாருமே பயன்படுத்தணும் என்ற அடிப்படையில் வந்து யாழ்ப்பாண நூல் நிலையம் நகரினுடைய மத்திய பகுதியில் மருத்துவமனைக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் உருவாக்கப்பட்டாலும் முப்பத்தாறாம் ஆண்டுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நகரசபையிடம் கையளிக்கப்பட்டு கோட்டைக்கருகில புதிதாக கட்டப்பட்ட நகர மண்டபத்துக்கு அண்மையில இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதற்கு பிறகுதான் பல்வேறுபட்ட குழுக்கள், அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய கட்டட கலைஞர்கள், இவர்களுடைய பங்களிப்பு எல்லாமே சேர்த்து ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமாக எல்லோரும் பயன்பெறக்கூடிய ஒரு அளவில் உருவாக்கப்பட்டிருந்தது. பிறகு எல்லாமே எரித்தளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சோகமான அந்த வரலாற்றை உடைய ஒரு மோசமான சம்பவத்தை தமிழ் மக்களுடைய மனங்களில் வந்து உருவாக்கியிருந்தது. முதலாவது மாவட்ட சபை தேர்தல்கள் எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் நாலாம் தேதி நடக்க ஏற்பாடாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணிகளுக்காக யாழ்ப்பாணம் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு நிகழ்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவங்கள், நாச்சிமார் கோவிலடியில் இடம்பெற்றக்கூடிய ஒரு மோசமான விளைவு, அதன் பின்னாக சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் சேரக்கூடிய சம்பவங்கள், இதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட உயிரிழப்புகள், சொத்தழிவுகள் என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் நிகழ்த்தி முடிக்கப்பட்டிருந்தது. தமிழர்கள் மனங்கள்ல ஆறாத வடுவாக இன்றைக்கும் இந்த நூலக எரிப்பு இருக்கிறது என்பதில் வந்து மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது.
யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரியூட்டப்பட்டு நாற்பத்தி நாலாவது ஆண்டு நினைவு தினத்தை நாங்கள் இன்றைய தினம் பொது நூலக வளாகத்திலே ஒன்று கூடி அந்த துன்பியல் நிகழ்வுக்கு எமது அனுதாபங்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து இவ்வாறான ஒரு நிகழ்வு எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்ற வேண்டுகையோடு நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் பொது நூலகம் யாழ்ப்பாண பிரதேச மக்களினது முயற்சியாலே ஆரம்பிக்கப்பட்டு மாநகர சபையாலே பொறுப்பேற்கப்பட்டது. நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். உலகளாவிய ரீதியிலே நூலக சிறந்த நிபுணர்களின் அறி ஆலோசனைகள் மற்றும் சிறந்த கட்டட வலைஞர்களின் பங்களிப்போடு இந்த கட்டுமானம் நிறுவப்பட்டு துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எரியூட்டப்பட்டிருந்தது. அந்த நினைவு நாளிலே அந்த சந்தர்ப்பத்திலே எரியூட்டல் செய்தியை கேள்விப்பட்ட உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அதே போல இன்றைய தினத்திலே நாங்கள் அஞ்சலிக்கின்ற தாவீது ஃபாதர் அவர்கள் அந்த துயர செய்தியை கேட்டு தனது உயிரை இழந்த அதிர்ச்சியில் உயிரிழந்திருந்தார். உண்மையிலே அது அதை அதை ஒத்த உணர்விலே அனைத்து மக்களும் இருந்தனர் என்பதுதான் காண்கூடு. அந்த நிகழ்விலிருந்து மீண்டெழ பல ஆண்டுகள் ஆனாலும் இந்த துர துன்பியல் சம்பவம் எதிர்காலத்துக்கு இடம்பெறக்கூடாது என்பதற்காக எமது சிறார்களுக்கு, எமது நூலக உத்தியோகத்தர்களுக்கு மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் உரிய மன உறுதியோடு இந்த செய்தியை நாங்கள் விடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே பல்வேறு இடங்களிலே இவ்வாறான நினைவு மீட்டல்கள் இடம்பெற்றிருக்கின்ற வேளையிலும் பொது நூலகத்திலே நாங்கள் இதை தொடர்ச்சியாக மாநகர சபையும் பொது நூலக உத்தியோகத்தர்களும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். இது தொடர்பிலே பல ஆர்வலர்கள் தங்கள் நினைவு பதிவேடுகளையும் எழுதி தொகுத்துள்ளனர்.
இது தனியே பொது நூலகம் மாநகர சபை என்ற வட்டத்துக்குள் அல்லாத அனைவராலும் நினைவு கூறப்பட வேண்டும். அதே போல இங்கே இங்கே தொகுக்கப்பட்ட வரலாற்று ஆவணங்கள் முறைப்படி ஒழுங்குபடுத்தப்பட்டு துல்லியமான ஒரு தகவல் திரட்டாக மேம்படுத்த வேண்டும்.
இந்நிகழ்வு இன்று நாற்பத்தி நாலாவது ஆண்டு ஆண்டை நிறைவையொட்டி இந்த நிகழ்வு ஒரு துன்பிய துன்பம் என்றதை விட நாங்கள் திரும்பவும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்கின்றோம் என்பதை காட்டிக்கொண்டு நிற்கின்றது இன்றைய நிகழ்வு. அத்துடன் இந்த நூலகத்தை பொறுத்தவரையில வடமாகாணத்திற்கு மட்டுமல்ல, இது ஒரு தெற்காசிய நாடுகளுக்கே மிகவுமே ஒரு முக்கியமான இது ஒரு நூலகம். அதனால் தான் இன்று இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்து எமது சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த இனம், மதம், மொழி இன்னும் ஒன்றும் சொல்ல வேண்டுமென்றால் நிறம், நிறத்தை கூட நாங்கள் இந்த இந்த நூலகத்தை பார்த்தீங்கள் என்று சொன்னால் வெள்ளையை மட்டும்தான் பூசியிருக்கிறோம். வெள்ளை நிற பூச்சு மட்டும்தான் இங்கே இருக்கின்றது. எந்தவித பாகுபாடுமின்றி வேறுபாடுமின்றி எங்களது சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நான் ஒரு கவலையான விடயத்தை கூற வேண்டியிருக்கின்றது. ஃபேஸ்புக்லையும் சரி யூடியூப்லையும் சரி உங்களோட தகவல்களை நீங்கள் பகிர்ந்தீங்க. ஆனால் கூடுதலான வாசகர்கள் பத்திரிகை ஊடாகத்தான் தகவலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வயது போனவர்களும் சரி எல்லாரும் சரி. அந்த பத்திரிகை வாயிலாக இன்று இந்த நினைவை பெரிய அளவிலே இந்த நிகழ்வு வந்த மாதிரி எனக்கு தெரியவில்லை. இந்த நிகழ்வை எப்பவுமே நாங்கள் மறக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது. நாங்கள் இது சம்பந்தமான நினைவுகளை அழிக்கவும் கூடாது.
இங்கே செல்லப்பா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே ஆரம்பித்த ஒரு சிறிய நூலகம் வாசிகசாலை இந்தளவு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. அங்கே அருகிலே இருக்கின்ற ஃபாதர் டேவிட் அவர்கள் சென்ட் பேட்ரிக்ஸ் பாடசாலையினுடைய ஆசிரியராக இருந்து கடமையாற்றியவர். இந்த நூலகத்திலே அவர் தன்னுடைய முழு நேரத்தையும் பாடசாலை தவிர்த்து ஏனைய நேரங்களை செலவிடுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி இரவு இந்த நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது அவர் தன்னுடைய பாடசாலையினுடைய விடுதியிலே தங்கியிருந்த விடுதியிலே நான் நினைக்கின்றேன், அந்த தீச்சுவாலியை பார்த்த மாத்திரத்தில் அவர் தன்னுடைய உயிரை இழந்தார். கல்வியினுடைய அறிவினுடைய அருமை தெரிந்தவர், இந்த நூலகத்தை பாவித்தவர் அந்த அதிர்ச்சியிலே காலமானார். ஆனால் அடுத்த நாள் தான் அனைவருக்கும் இரண்டாம் தேதி தான் அவர் இறந்தது தெரியும். நாங்கள் இரண்டாம் தேதி தான் நாங்கள் அப்பொழுது உயர்தரம் கற்றுக்கொண்டிருந்த பொழுது இங்கே இருந்த செய்தி கேட்டு நாங்கள் வந்து இந்த நூலகத்தை பார்த்தோம். உண்மையிலே காட்டு மிராண்டிகளை விட கொடுமையான ஒரு செயல் புத்தகத்தை எரிப்பது. இந்த கட்டிடம் எரிக்கப்பட்டு இங்குள்ள நூலகம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் நூல்கள், எவ்வளவோ பெறுமதியான ஏடுகள் அனைத்தும் எரிக்கப்பட்டன. இன்றைக்கு சில நூலகம் நிறுவனம் அவற்றை பதிவு செய்து நாங்கள் இலத்திரனியல் மூலம் மூலம் பார்க்கக்கூடியதாக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து ஏடுகளை கூட எல்லாவற்றையும் அவர்கள் சேகரித்து இது ஒரு எங்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது நேரிலே நாங்கள் பார்த்த நாங்கள் என்ற ரீதியிலே இன்று இந்தளவு உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்வை அனுஷ்டிப்பதிலே நாங்கள் மனநிறைவடைகிறோம். எங்களுடைய அந்த நேரம் நூலகராக இருந்த திருமதி ரூபவதி அவர்கள் இதை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் இங்கே இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். நான் இரண்டு புத்தகங்கள், ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகள், ஏனென்றால் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் முப்பத்தோராம் தேதி தான் எரிக்கப்பட்டது, மே முப்பத்தொன்று அன்றைக்கு வெளியிலே தான் அசம்பாவிதங்கள் நடந்தன. ஜூன் முதலாம் தேதி இரவு தான் யாழ்ப்பாணத்திலிருந்து அப்பொழுது வெளிவந்த ஒரே ஒரு பத்திரிகையும் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது என்பது.
நான் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி படித்தேன். நான் அப்போ நினைக்கிறேன் எண்பதாம் ஆண்டு எழுபத்தொன்பதாம் ஆண்டு எண்பது அளவில் கூட இந்த லைப்ரரிக்கு வந்து நூல்கள் வாசிக்கிறது, புத்தகம் வாசிக்கிறது எண்பத்தோராம் ஆண்டும் வந்திருக்கிறேன். இப்போ இந்த இந்த எரிச்ச அடுத்த நாள் பெரிய ஒரு என்னென்று சொல்கிறது, நாங்கள் நாளாந்தம் போய் தங்கி இருந்த இடம், இல்லை எங்களை ஒரு வழிகாட்டிய இடம், இல்லாட்டி எங்களுடைய ஒரு ஆலயம், அந்த இழப்பு ஒரு தாங்க முடியாததாக இருந்தது. உண்மையிலே நூல்கள் வாசித்தல் என்றது நாங்கள் உங்களை எல்லோருக்கும் தெரியும், ஒரு மனிதனை பூரணமாக்குறது. ஒரு குற்ற, அதாவது சிறைக்கு சென்ற மரண தண்டனை கைதி கூட நாங்கள் வாசிச்சிருக்கிறோம். தான் வாசிக்கிற தான் தன் மரண தண்டனை நிறைவேறதுக்கு முன்னம் தான் வாசித்த புத்தகத்தை திரும்ப ஒருக்கா வாசிக்க வேணும் என்று ஆசைப்பட்டது இருக்கு. சிறைக்காலை செல்கின்ற எத்தனையோ பேர் எங்களுக்கு கொஞ்சம் நூலகம் தந்தால் நாங்கள் எத்தனை ஆண்டும் சிறை இருக்க ஒரு புத்தகங்கள் கிடைச்சால் அந்த சிறை இருக்க தயாராக. அது உண்மையிலே அந்த நூல் என்பதில் என்பது எங்களுடைய அறிவு ஆற்றலை மேம்படுத்துவதோடு எங்களுடைய உள்ள குமுறல்கள், உள்ள வேதனைகளை இன்னும் ஒரு எழுத்தாளன் எழுதியிருப்பான், அல்லது இன்னும் ஒரு எழுத்தாளன் அதை பகிர்ந்திருப்பான். அந்த பகிர்வுகள் எங்களுடைய என்னென்னு சொல்கிறது, எங்களோட மனதுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை பங்கிடக்கூடியதாக இருக்கும். அந்த இழப்பு ஏற்கனவே எங்களோட மாநகர சபை ஆணையாளர் அல்லது பிரதம நூலகர் கூறியது போல இது மறக்கக்கூடாது, எல்லா காலமும் நினைவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் இப்படி நினைவுகள் இருந்தால்தான் இன்னும் ஒரு சம்பவம் எங்களுக்கு நடக்காமல் இருக்கும். அதேவேளை இந்த இது இது ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, இது ஒரு ஒரு புனிதமான பெருமதியான வலியபிளான இந்த நூலகம். அது ஆசியாவிலேயே மிக சிறப்பானதாக ஏனையோரால் என்னென்னு சொல்கிறது, ஏனையோரால் உணரப்பட்ட நூலகம். பின்ன இழப்பு, அது என்னென்னு சொல்கிறது, அந்த இழந்தது இழந்தது தான். ஆனால் அதில் நாங்கள் கொஞ்சம் சேர்த்து இப்போ இந்த நூலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இனி அதில் என்ன உண்மையண்டா எத்தனையோ வரலாறு, உண்மையில வரலாறு என்பது எங்களோட ஒரு கடந்த காலம் வாழ்ந்த மனிதனுடைய ஒரு பேர் என்னென்னு சொல்கிற ஒரு அது அவனை பெட்டகமாக சே சேமித்து வைத்தது. அதின் இழப்பு இழப்பு தான். ஆனால் இனிவரும் காலங்களில் கூட இப்படியான இழப்பு நடக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய சந்ததிக்கும் இது தெரிய வேண்டும்.
நுஃமான் கவியோடு வந்தேன் கேளும். நேற்று என் கனவில் புத்த பெருமான் சுடப்பட்டு இறந்தார். சிவில்லுடை அணிந்த அரச காவலர் அவரை கொன்றனர். யாழ் நூலகத்தின் படிக்கட்டு அருகே அவரது சடலம் குருதியில் கிடந்தது. இரவின் இருளில் அமைச்சர்கள் வந்தனர். எங்கள் பட்டியலில் இவர் பேர் இல்லை, பின் ஏன் கொன்றீர் என்று சேர்ந்தனர். இல்லை ஐயா, தவறுகள் அவையும் நிகழவே இல்லை. இவரை சுடாமல் ஓர் ஈயை கூட சுட முடியாது போயிற்று அம்மாள். ஆகையினால் தான் என்றனர் அவர்கள். சரி சரி, உடனே மறையுங்கள் பிணத்தை என்று கூறி அமைச்சர்கள் மறைந்தனர். சிவில் உடையாளர் பிணத்தை உள்ளே இழுத்துச் சென்றார். தொண்ணூறாயிரம் புத்தகங்களினால் புத்தரின் மேனியை மூடி மறைத்தனர். சிகாலோவாத சூத்திரத்தினை கொளுத்தி எரித்தனர். புத்தரின் சடலம் அஸ்தியானது. தம்ம பதமும் தான் சாம்பலானது. தம்ம பதமும் தான் சாம்பலானது.
ஏராளமானவர்கள் நூலகத்தினுடைய நடவடிக்கையை பார்வையிடுவதற்காக வெவ்வேறுபட்ட மாவட்டங்கள், பாடசாலைகள் இருந்தெல்லாம் வருவார்கள். அப்படி ஒரு தொகுதியினருக்கு இன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த துன்பியல் விளக்கப்படுகிறது.